சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? வெளியான முக்கிய கருத்து கணிப்பு, யாருக்கு வெற்றி? இதோ பரபரப்பான ஒரு கருத்து கணிப்போட இந்த வீடியோவில் வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை வர ஆண்டு குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா வெற்றி பெறப்போவது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திமுக முன்னிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் திமுக ஆட்சி பார்த்தீங்கன்னா சரியில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் கற்பழிப்பு, அதற்கு அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய விதமான பாதுகாப்பு இல்லை, அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஊழல்கள் நடக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எக்கச்சக்கமான வந்து தமிழ்நாட்டை வாக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து கூட்டணியில் வந்து நிறைய விதமான வாக்குகள் திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டணியில் என்னென்ன கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திமுகவுடன் காங்கிரஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாமக மற்றும் தேமுதிக வர உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் நம்மளுடைய தேமுதிக கூட்டணியில் இருந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியை மறுத்துட்டு இப்போ வந்து திமுகவுடன் கூட்டணி வைப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருந்தாலும் இரண்டாவதாக அதிமுக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அதிமுகவுடன் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, அதாவது பிஜேபி இருக்குது. அதனை அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தை வந்து பேசப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக விஜயுடன் பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டால் கண்டிப்பாக விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு ஒப்புதல் தெரிவித்தால் கூட்டணி என்பது இன்னும் வலுவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பு அதிமுகவிற்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து விஜய் அவர்களுக்கு எவ்வளவு இளைஞர்கள் ஓட் வாக்குகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்களை பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும் யார் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கூட்டணிக்கு வந்து அதிகாரப்பூர்வ வந்து தகவல் கிடைத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பு என்பது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.